தேர்தல் நேரத்தில் பாஜக மற்றும் துணை அமைப்புகளின் வெறுப்பு பேச்சுகள் உச்சம். உலாவரும் 9 வகையான ஜிகாத் கட்டுக்கதைகள். மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தில் அதிகமான வெறுப்பு பேச்சுகள் பேசப்பட்டுள்ளன. இந்துத்துவா வாட்ச் அமைப்பு வெளியிட்டுள்ள தகவலில் 2023ஆம் ஆண்டு முதல் 6 மாதத்தில் மட்டும் இந்தியாவின் 17 மாநிலங்களில் 255 இடங்களில் வெறுப்பு பேச்சு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. இதில் 80% பாஜக ஆளும் மாநிலங்களாகும். 2023ஆம் ஆண்டு 8 மாநிலங்களில் அதிக அளவில் வெறுப்பு பேச்சுகள் பேசப்பட்டுள்ளன. இதில் 7 மாநிலங்கள் பாஜக கூட்டணி ஆட்சி செய்யும் மாநிலங்கள். இதில் 70% தேர்தல் நடைபெறவுள்ள மாநிலங்களாகும். இந்துத்துவா வாட்ச் அமைப்பு காஷ்மீர் பத்திரிகையாளர் ரகீப் ஹமீத் நாயக் என்பவரால் அமெரிக்காவின் வாஷிங்டனில் இருந்து செயல்படுகிறது. வெறுப்பு பேச்சுகளில் 52% பாஜக மற்றும் அதன் துணை அமைப்புகளின் தலைவர்கள் பேசியவை. இதில் மராட்டிய மாநிலத்தில் மட்டும் 29% வெறுப்பு பேச்சுக்களை பேசியுள்ளனர். குறிப்பாக மராட்டிய துணை முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் அவுரங்கசீப்பின் வாரிசுகள் இங்கு வாழ்கின்றனர் என கூறியதும் அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வன்முறையும் குறிப்பிடத்தக்கவை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் 34 சம்பவங்களில் 13% வெறுப்பு பேச்சுக்கள் பேசப்பட்டுள்ளன. 11 வெறுப்பு பேச்சுக்கள் முஸ்லிம் பெண்களை குறிவைத்து பாலியல் தாக்குதல் நடத்தும் வகையிலானவை. 85 இடங்களில் பேசப்பட்ட வெறுப்பு பேச்சுக்கள் தேர்தல் நடைபெற உள்ள 5 மாநிலங்களில் பேசப்பட்டுள்ளன. Love jihad, land jihad, economic jihad, halal jihad, Mazhar jihad, UPSC jihad, fertiliser jihad என இஸ்லாமியர்களை குறிவைத்து ஜிகாத் என்ற பெயரில் கட்டுக்கதைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளதாகவும் அந்த அமைப்பு கூறியுள்ளது.